Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஒன்று சாமுவேல் ஒன்று இருபத்தி நாலு. அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு கீழே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்னாள் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தை, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அவனை உயிருள்ள நாளெல்லாம் உமக்கென்றே நான் ஒப்பு கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனை செய்தார்கள். நீண்ட வருஷம் குழந்தை இல்லாமல் கர்த்தர் அந்த பையனை கொடுக்கிறாரு. சாமுவேல் என்று பெயரிடுகிறார்கள். குழந்தை பால் மறந்த உடனே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பால் மறந்த உடனே அவனை கொண்டு போய் ஆலயத்தில் கொண்டு விடணும், பொருத்தனையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் புறப்படுகிறார்கள். ஆனால் வாசிக்கிறோம், பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது. பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது. நம்மளா இருந்தா என்ன நினைப்போம்? சார், அது இன்னும் சின்ன பிள்ளையா இருக்குதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் வைத்துக் கொள்வோம், இன்னும் ஒரு வருடம் வைத்துக் கொள்வோம், இன்னும் ரெண்டு வருடம் வைத்துக் கொள்வோம், ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்திருக்கு, ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நாம் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்போம் என்றெல்லாம் நாம் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். அவ அப்படி நினைக்கவே இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க? குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? அந்த குழந்தையை கர்த்தருக்காக கொடுக்க முன் வந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு எந்த ஒரு பொருத்தனையை செய்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு உண்மையாக இருக்க வேண்டும். இதனாலே பல ஆசீர்வாதங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். என்ன பொருத்தனைகளை ஆண்டவருக்கு செய்திருப்பீர்கள், உடனே அதை செய்து பாருங்கள். கர்த்தருக்குரியவைகளை உடனே செய்து பாருங்கள். அது அப்புறம் செய்யலாம், அடுத்த மாசம் செய்யலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை, ஆண்டவருக்கு நிறைவேற்ற வேண்டியதை உங்க வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை கொடுத்துருங்க, அதை செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு இந்து ஒரு புறஜாதி மார்க்கத்தார் கூட பொருத்தனையை கரெக்டாக நிறைவேற்றுறாங்க. வருஷ வருஷம் சில கோயில்களுக்கு போறாங்க, கால்நடையா போறாங்க, அல்லது சுமந்து கொண்டு போகிறார்கள், அங்க பிரதிஷ்டை செய்கிறார்கள். வருட வருட வருடம் தவறாமல் செய்கிறார்கள். ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நாம் தான் பல பொருத்தனைகளை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறோம். இதுதான் நமக்கு சாபக்கேடாக இருக்கிறது. பிள்ளை குழந்தையா இருந்தாலும் அதை குறித்து அவர்கள் பொருட்படுத்தவில்லை. பால் மறந்த உடனே கொண்டு போய் அவனை தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு ஒப்பு கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அங்கே சாமுவேல் வளர்ந்தான் என்று வாசிக்கிறோம். பிற்பாடு கர்த்தர் அன்னாளை கடாட்சித்து பிற்பாடு அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் ரெண்டு குமாரத்திகளையும் பெற்றார் என்று வாசி. ஒன்றை தான் கர்த்தருக்கு என்று கொடுத்தாள், ஆனால் பிற்பாடு ஐந்தை கர்த்தர் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். மூன்று குமாரர்களையும் ரெண்டு குமாரர் மூன்று குமாரரையும் ரெண்டு குமாரத்திகளையும் மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சை கொடுக்கிறார் ஆண்டவர். கர்த்தருக்காக நிறைவேற்றி பாருங்கள், கர்த்தருக்காய் கொடுத்து பாருங்கள், திரும்ப நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் திரும்ப கொடுப்பார் என்பதற்காக அல்ல, நாம் கர்த்தருக்கு என்ன செய்யணும்னு நினைச்சோமோ அதை செஞ்சிடணும். அது தர்றாரோ தரலையோ அதை நிறைவேற்றிடணும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அன்னாள் குழந்தையா இருக்கிறாங்கன்னு பார்க்கவே இல்லை. எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்திருக்கும் பாருங்க. அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு வயசுக்குள்ள அது எவ்வளவு அட்ராக்டிவான ஒரு ஸ்டேஜ், அதனுடைய சிரிப்பு, அதனுடைய மழலை பார்வை, அதனுடைய அழகு கவர்ந்து இழுத்திருக்கும். அதை கொண்டு எப்படி ஆலயத்தில் விடுறது அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. பொருத்தனை பண்ணிட்டோம், கர்த்தருக்காக அதை செஞ்சிடணும். அதனால பாருங்க, கர்த்தர் பின்னால் ஆசீர்வதித்தார். ஒப்பு கொடுக்கப்பட்ட சாமுவேலையும் கர்த்தர் கிங் மேக்கராக மாற்றி ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் பயன்படுத்தினார். எனவே கர்த்தருக்கென்று நம்முடைய பொருத்தனைகளை செய்ய தாமதிக்காமல் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அன்னாள் குழந்தையாய் இருந்தாலும், தன் மகன் குழந்தையாய் இருந்தாலும் கர்த்தரிடத்தில் பண்ணின பொருத்தனையை சரியாய் நிறைவேற்ற தவறவில்லை. அதுபோல எங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் எதெல்லாம் உமக்கு பொருத்தனையாக பண்ணியிருக்கிறோமோ, எங்கள் பொருத்தனைகள் எதெல்லாம் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதோ அதெல்லாம் நிறைவேற்ற நீர் எங்களுக்கு பலன் தாரும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாளை எங்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். எல்லா தீமைக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.
Hallelujah, Hallelujah, Hallelujah.